srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஆணி மாத பிறப்பு. ஸோ சூரியன் வந்து இன்னைக்கு நமக்கு கேந்திரத்துக்கு போயாச்சு, மிதுன ராசிக்கு. ஆணி மாத பிறப்பில் எல்லாருக்குமே இந்த ஆணி மாதம் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட இந்த நாளை தொடங்கலாம். இதை முடிச்சுட்டு நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்குது, என்னங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சூரியனின் மாற்றம் ஒரு பெரிய ரிலீஃப்னு சொல்லணும். ஏன்னா ரெண்டுல குடும்பஸ்தானத்துல குருவோட சேர்ந்து இருந்த சூரியன் இப்ப மூணாம் இடத்திற்கு வந்து போயிருக்கிறாரு. ஸோ குருவோட இருந்த காம்பினேஷனுக்கும் புதன் சுக்கிரனோட இருக்கிற காம்பினேஷனுக்கும் it makes lot of difference. So குடும்ப கஷ்டங்கள் தீரும், குடும்பத்துல இருக்கிற குழப்பங்கள் தீரும், நமக்கே ஒரு தெளிவு இருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம பேசும்போதே நானும் அப்படி பேசினா நம்மளா இப்படி சொன்னோம் நம்மளுக்கே தெரியும் தெரியுமா? அட் டைம்ஸ் நம்ம என்ன பேசுறோங்கிறது சம்டைம்ஸ் நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த மாத பிறப்பு இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாளும் அதற்கான ஒரு நல்ல நாளாக இருக்கு. ஒரு வீக்கெண்ட், அதனால ஃபேமிலியோட ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சனிக்கிழமையான இன்று, அதுவும் இன்னைக்கு மாதம் பிறந்திருக்கு இல்லையா, அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ரிஷபராசினியர்கள், இன்னைக்கு ரிஷபராசினியர்களுக்கு நல்ல ஒரு தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. இன்னைக்கு ஆனி மாத பிறப்பு சனிக்கிழமை. இந்த ஸ்திர வாரத்தில் புதிய விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு புதிய வியாபாரம் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா இன்னைக்கு பண்ணுங்க, ஸ்திரமாக இருக்கும். இந்த சனிவாரம்னாலே ஸ்திரம்னு அர்த்தம். அதனால இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கைகூடும். இப்போ குரு பகவான் தனிச்சு இருக்கார் ராசியில. இது வந்து நமக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன கிரகங்கள் தன்னுடைய சொந்த வீடுகள்ல அதுவும் தனிச்சு இருக்கோ அதற்குன்னு பலன் தனியாக உண்டு. ஸோ சனி பகவான் கும்பராசியில தனிச்சிருக்கார். செவ்வாய் பகவான் அவருடைய சொந்த வீடான மேஷத்துல தனிச்சிருக்கார். புத பகவான் அவருடைய சொந்த வீட்டுல இருக்கார், ஆனா தனிச்சு இல்ல, சுக்கிரன் சூரியனோட இருக்கார். ஸோ இது எல்லாமே ஸ்வக்ஷேத்திரம்னு சொல்றது. கிரகங்கள் அவங்க அவங்க வீட்டுல இருக்கும் பொழுது அதற்கான பலன்கள் வந்து வித்தியாசப்படும். அப்படி இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய், 2ஆம் இடத்தில் இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை எல்லாமே லாபகரமாக அமைகிறது. வியாபாரம் சிறப்படையும். சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் சுக்கிரன் சூரியனுடன் இருப்பது மிதுன ராசி நேயர்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். மாத பிறப்பான இன்றைய நாளில் இந்த சனிக்கிழமை அன்னதானம் செய்யலாம். பெருமாள் ஆலய வழிபாடு ரொம்ப சிறந்தது. பெருமாள் ஆலயத்திற்கு அரிசி வெல்லம் தானம் செய்வது இன்னும் சிறப்பு பலனை கொடுக்கும். இந்த ஆனி மாத பிறப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த சில விஷயங்களும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி உண்டு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் இருந்து இந்த ஆனி மாத பிறப்பானது சூரியன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம். ஆகவே கடகராசி அன்பர்களுக்கு சில விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் 12ஆம் இடத்தில் இருப்பது லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுப்பதாகவே அமைகிறது. ஆகையினால் கடகராசி அன்பர்கள் இன்று மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது நல்லது. சனிக்கிழமை மாத பிறப்பில் பித்ருக்களை நினைத்து வழிபாடுகள் செய்யலாம். குளங்கள் மற்றும் ஆறில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறியிடுவது கடகராசி அன்பர்களுக்கு இன்று நன்மையை தரும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் இன்னைக்கு மாறி இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல இருந்து லாபத்துக்கு வந்துட்டாரு. ஸோ ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ரொம்ப நல்ல பலன். பிளஸ் சூரியன் உங்களுக்கு லாபத்துல இருக்கிறது, நம்மளுடைய ராசிநாதன் வந்து லாபத்துல இருக்கிறது ஒரு பெரிய வெற்றியை தருவதாகவே இருக்கும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. எண்ணங்கள் நிறைவேறும். உங்களோட பழைய பாக்கிகளை வசூல் செய்யலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய போராட்டங்களிலிருந்தும் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலேயே சந்திரனும் கேதுவும் இருக்கிறது மனக்குழப்பங்களை கொடுக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மன போராட்டத்தை கொடுக்கும். ஆகையினால் இந்த சந்திரனும் கேதுவும் சேர்ந்திருப்பது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சில மாற்றங்களை கொடுக்கும் மன ரீதியாக. இன்றைய நாளில் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை ஆனி மாத பிறப்பில் விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது வெற்றி நிச்சயம் உண்டு. துலாம் ராசி நேயர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இன்றைய நாளில் இந்த மாற்றம் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். சுக்கிரன் மற்றும் சூரியன் பாக்கியத்தில் இருப்பது இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் வியாபாரமும் சிறப்படையும். கடன் பிரச்சனை தீர வழிபிறக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் நன்றாகவே இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். தாயாரின் உடல் ஆரோக்கியம், தந்தையின் உடல் ஆரோக்கியம் மற்றும் மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய செலவுகள் எல்லாமே தீரும். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத பிறப்பு இந்த சனிக்கிழமை நற்பலனையே தரும். ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது.
விருச்சிக ராசி நேயர்கள், இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த சூரிய பகவான் இப்ப 8ஆம் இடத்திற்கு போயிட்டாரு. ஸோ 8ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரலாம், அப்பப்போ சண்டை சச்சரவுகள் வரலாம், காதலர்களிடையே சில மன சஞ்சலங்கள் வரலாம், சில காதலர்கள் பிரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கொஞ்சம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கலாம். பட் ஸ்டில் நம்ம வாழ்க்கைக்கு எது தேவை அப்படிங்கிறத எடுத்துக்கொண்டு டிஸ்ஹார்டனிங்கோ அல்லது மனதில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு குறை இல்லை நமக்கு யாராவது நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணிட்டா கூட அதை எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு வாழ்க்கையினுடைய பாதையில என்ன தெரியுதோ அதை போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் தேவையில்லாத சென்டிமெண்ட்ஸ், தேவையில்லாத எமோஷன்ஸ் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வாழ்க்கைக்கு குடும்பத்திற்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு தனிப்பட்ட முறையில என்ன தேவைங்கிறத எடுத்துக்கொண்டு சென்றாலே இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். இஷ்ட தெய்வ பிரார்த்தனை சிறந்தது. மாத பிறப்புனால அன்னதானம் பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மனதில் தைரியம், உற்சாகம், நல்ல ஒரு தென்பு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அலுவலக வேலைகளில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், அதெல்லாம் தீரக்கூடிய நாளாக இன்று உண்டு. 10ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவோட இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். பட் அலைஞ்சாலும் நம்ம காரியம் முடிஞ்சு நம்ம வெற்றி அடைகிறோம் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு வேணாலும் அலையலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமண யோகங்கள் கைகூடும் மற்றும் பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த குழந்தை பாக்கியமும் இன்றைய நாளில் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சந்திரன் கேது 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால தனுசு ராசி நேயர்கள் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் இன்று தவிர்ப்பது நல்லது. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் சந்திரன் கேதுவுடன் இருக்கு. இன்று மாத பிறப்பு, அதனால இப்ப சூரியன் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறார். இந்த 6ஆம் இடத்திற்கு சென்ற சூரியன் வந்து புதன் சுக்கிரனோட இருக்கிறதுனால நல்ல தன லாபம் கிடைக்கும். ஸோ ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் சூப்பராக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பண்ணலாம். மகர ராசி நேயர்களுக்கு பணம் வரவு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு அப்ரைசல் இருக்குது, இல்லை வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன்ஸ் வெயிட்டிங்னா இன்னைக்கு அதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. அது சம்மந்தப்பட்டு உங்கள் உயர் அதிகாரிகிட்ட பேசணும்னா இன்னைக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மகர ராசி நேயர்களுக்கு இன்று தன லாபம் நிச்சயம் உண்டு. வியாபாரிகளுக்கு சிறப்பாக இருக்கும். சந்திரன் பாக்கியத்துடன் கேத்துவுல இருக்கிறது வந்து தன லாபத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு பரிபூரணமாக உண்டு. அன்னதானங்களோ அல்லது அரிசியோ தானம் செய்யலாம். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். சூரியன் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த நாளில் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் நல்ல ஒரு மனதில் உற்சாகமும் தைரியமும் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கு விடை கிடைக்கும். பல நாட்களாக தூக்கமின்மை மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் சந்திரனுக்கு பிரீத்தி செய்து நவகிரகத்தில் சந்திரனுக்கு மாலை நேரத்தில் தீபம் ஏற்றலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப குழப்பங்கள் தீர ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் குலதெய்வ வழிபாடும் சிறந்தது. மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சின்ன சின்ன மன கவலைகளை கொடுக்கலாம். சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் தடுமாற்றங்கள் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. பல நாளாக இருந்து வந்த தொழில் பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளுக்கு நண்பர்களோ அல்லது சகோதரர்கள்ட்டையோ நீங்க போயிட்டு பணம் கேட்பதோ அல்லது அறிவுரைகள் கேட்பதோ இந்த நாளில் தவிர்ப்பது நல்லது. மீனராசினியர்களுக்கு மன சஞ்சலங்கள் அதிகமாகவே இருக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேது சின்ன சின்ன விஷயங்களுக்கும் குடும்பத்தில் குழப்பங்கள் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் மௌனம் சாதிப்பது நல்லது. சனிக்கிழமை ஆனி மாத பிறப்பில் நீங்கள் அன்னதானங்களும் மற்றும் விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்றுவதும் சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
ஒரு சிலர் இளம் பிராயத்தில் நன்றாக வாழ்ந்து முதுமைக் காலத்தில் அவமானப்படும்படியாக வாழ்க்கை அமைவது ஏன்?
நானே பர்சனலாக பார்த்துருக்கேன். சின்ன வயசுல சொல்லுவாங்க golden spoon, I was born with a golden ஸ்பூன்வாங்க. அதே அவங்களுக்கு 60 வயசுக்கு மேலே அவங்களுடைய முதுமை காலத்தில் ஒரு வா சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவங்க எனக்கு நிறைய பேரை தெரியும். இது ஏன் அப்படின்னு அவங்களும் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இதை கர்ம பலன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து இது ஜாதகத்தில் நீங்கள் கிரக அமைப்பையும் பார்த்தீங்கன்னா ஒரு 18 வருஷம் ராகு தசை, அந்த 18 வருஷமும் இவங்க முதுமை காலத்தில் கஷ்டப்படணுங்கிறது இருக்கும். ராகு தசா, கேது தசா, சனி தசா, இது மூணும் முதுமை காலத்தில் வரும் பொழுது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சின்ன வயசுல நல்லா இருந்துட்டு ரொம்ப சுகபோகங்களை அனுபவித்து அந்த முதுமை காலம் வரும் பொழுது பசங்களும் இவங்களை கவனிக்காம ஸோ தனியா இருந்து அந்த தனிமை, அந்த வறுமை, இது எல்லாம் அவங்கள வந்து ரொம்ப சோகத்திற்கு உள்ளாக்கும். இது கிரக ரீதியாக சொல்லணும்னா ராகு, கேது, சனி இந்த தசா காலங்கள். இது ஏன் வருது அந்த காலகட்டத்தில் அப்படின்னா அது அவங்களுடைய கர்ம பலன்தான். அண்ட் இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய கர்மா தீர்ந்து இவங்க இறந்து அந்த இறப்புக்கு பிறகு அவங்களுக்கு அந்த ஆத்மா போய் சாந்தி அடையிறது இல்லையா? ஸோ இந்த காலகட்டத்தில் அவங்க கஷ்டப்படும் பொழுது இறைவனை அதிகமாக நம்புவதும் இறை பணியை அதிகமாக எடுத்துக்கொள்ளுவதும் இவங்க கர்மாவுக்கு அதை தீரும் பொழுது அவங்க இறக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கும் அது ஒரு வழியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் லா ஆஃப் நேச்சர் அப்படின்னு சொல்றது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறக்கூடியது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள், அதை தொடர்ந்த ஒரு நல்ல கேள்வியும் பார்த்தோம். ஒரு நல்ல வீக்கெண்ட். இந்த சனிக்கிழமை எல்லாரும் நல்ல மனசுக்கு திருப்தியா இருக்கணும். அண்ட் இந்த மாத பிறப்பு சூரியனின் அனுகிரகத்தால் அனைவருக்கும் ஆரோக்கியமான மாதமாக அமையட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.